ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் குகை நமச்சிவாயர் அருளிய துல்லிய ஆசி நூல். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. யோகராஜனே ஆறுமுக அரங்கா, உண்மை நெறி காட்டும் தேசிகா, வாகுடனே ஞான வழி காட்டும் வள்ளலே ஞான தேசிகனே. தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது கலைத்திங்கள் அறிவிக்க சதுர்த்திகதி குருவாரம். சோபகிருத வருடம் தை மாதம் நாலாம் நாள், பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. வாரமதில் குகை நமச்சிவாயர் யானும் வழங்குவேன் உலகோர் நலம் பெற சோரமின்றி ஞானவான்கள் படை ஜெகமெங்கும் உருவாக்கும் வண்ணம் வண்ணமுடன் அவதாரம் எடுத்து வல்லமையான ஞானம் தந்தருள எண்ணமதில் உலகோர் ஏற்று இனிதே ஞானம் பயின்று வர வருகவே உலகம் எங்கிலும் வள்ளல் தன்மை ஏற்ற முருகப்பெருமானை வணங்குகின்ற முழுமை கண்ட மக்களாக ஆகவே அரங்கன் தொடர்புக்கு வர அனைவரும் ஞானிகள் ஆகவே வகையான தீட்சை ஏற்று வர வரம் பெற்று உலகோர் சிறப்பர். சிறப்பான ஞான ஞான உலகம் படைக்க சித்தி மிகு தரும வழிகளை காட்டி அறம் வளர்க்கின்ற ஆற்றல் மிக்க அறிவிப்பேன் தரும சாலைகளை படைத்து படைத்து உலகோர் பசிப்பினி விரட்டும் பரோபகாரம் மிக்க சேவை வளர்த்திட தடையற உலகோர் பின்பற்றி தான தருமம் வளர்த்து வர வருகவே வையகம் எங்கிலும் வல்லமையான தருமவான்கள் படை பெருமளவில் பெருகி சிறந்து பேருலகம் தன்னார்வ தொண்டு தொண்டு நிறைந்த சூழலாக தலைமையும் தரும ஞான பலமும் கொண்ட வண்ணம் சிறந்துமே குவளையும் தரும ஞான ஆட்சி ஆட்சிதனை அடைந்து சிறந்து ஆன்மீக ஞான பலம் மிக்க ஆட்சியாக ஞான சித்தர் காலமாக மாறும். அருளிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.